கோசலையின் புதல்வா ஸ்ரீராமா காலை புலரத் தொடங்குதே கண்மலர்வாய் பரந்தாமனே உன்னாலே செயல் யாவும் நடக்கும் கோசலையின் புதல்வா ஸ்ரீராமா காலை புலரத் தொடங்குதே கண்மலர்வாய் மலர்வாய் பரந்தாமனே உன்னாலே செயல் யாவும் நடக்கும் கண்மலர்வாய் கண்மலர்வாய் கோவிந்தா கருடவாகனா கண்மலர்வாய் கமலா காந்தா உலகம் நன்மைகள் பெற உலகேழும் போற்றும் திருவேங்கடபதியின் துணையே மது கைடவர் என்னும் சூரனை மாய்த்த தாயே திருமாலின் மார்பில் திகழ்கின்ற தெய்வத்தாயே ஸ்ரீ வெங்கடேஷன் துணையே சுப்பிரபாதம் அருள் வேண்டி உனை வணங்கி தொழுகின்ற அடியார்கள் குறை தீர்க்கும் கருணையோடு மனை எங்கிலும் நிறைந்திருப்பாய் மனம் கவரும் ஏழுமலை வாழும் திருவேங்கடமூர்த்தி ஸ்ரீ வெங்கடேசன் துணையே தவ சுப்பிரபாதம் முழு நிலவு வதனம் கொண்டு மின்னும் கண்ணியே சிவன் பிரம்மன் இந்திரன் முதலோர் தொழுதிடும் துணையே ஸ்ரீலக்ஷ்மியே அத்ரி முதலான ரிஷிகளும் உடல் நலந்து அழகான பலர் தாமரை கொய்து வந்து उम्पादक् कमलप् पूजै तनै सेइधु निंग्रार् शेशाद्री मलयोने तवसुप्रबादं। सिवन् ब्रम्मन् गुहन् इन्दिरन् मुदलान दैवम्यल्लां। நீ உலரளந்த பெரும் கீழைகளை சொல்லி மகிழ்ந்தார் அவர் குரு பஞ்சாங்கமும் பாடுகின்றார் பரிபூரணமாய் விளங்கும் பதேதவசுரபார் சற்றே மலர்ந்த தாவரை தென்னை பாக்கு பற்றி கிடந்த நறுமணங்களை எடுத்து கொண்டு குளிராக உனை காண வீசுகிறது கமலக் கண்டிரவாய் தவசு பிரபாதம் கண்ணால் கண்டு உண்ணாத நல்கனி அமுதம் உண்ணாமல் புனை காண ஏங்கியே நிற்கிறது கிளிகள் உண்ணாமம் பாடியே மகிழ்ந்ததை போல பரிபூரணமான இறைவா தவசு பிரபாதம் வண்ணம் காட்டும் நீ செய்த எல்லாம் நாரதர் டயமுடன் வீணையில் இசை ஊட்டி நாரணன் முனை காண காணம் பாடுகிறார் சேஷாத்ரி தவ சு இரவெல்லாம் கமலமல தேனினை மகிழ்ந்துண்டு பூபால கேட்டு சிறகினை அகல விரித்து கோபாலன் புகழ்பாடி திருவடியை தொழபருதே சப்தகிரி மலைவாழ் இறைவாதவ சுப்பிரபாதம் கோபியர் குடிசையிலே எழுகின்ற மத்தின் ஓசை அவர்தம் கையில் கடைகின்ற பானையின் மற்றும் ஓசை எட்டு திசைகளும் வந்து ஒலி கேட்கிறதே பரிபூரணமாகிய பெருமானே தவ ஆதவன் காத்திடும் அழகுமலர் தாமரையின் வேணி கண்டு கருமேனி வண்டினம் மலர்களின் மேல் கர்ப்பம் கொண்டு சிறகினால் முரசொலித்து பலம் வருதே சேஷாதிரி மலைநாதாத்தவ சுப்பிரபாதம் தொழுவோர்க்கு அருள்யாவும் தருகின்ற அழகான நிதியே நினைப்போர்க்கு நீங்காத செல்வமாய் வருகின்ற பதியே ஸ்ரீதேவி உன்மார்பில் குடிக்கொண்டாள் திருமூர்த்தி பரிபூரணமாகிய திருவே தவ சுப்பிரபாதம் பழகிய புஷ்கரிணி தீர்த்தத்தில் நீராடியதால் அயனும் அரணும் சப்தரிஷிகளும் வேடி தனை நீரில் உன்னருள் வேண்டியே உன் வாசல் நிற்கிறார் திருவேங்கடத்து இறைவா தவ சுப்பிரபாரம் நீ வாழும் சேஷமலை கருடமலை வேங்கடமலை நாராயணமலை விருஷமலை வருஷபமலை என்றும் மலை நாமம் தனை பாடி முனி ரிஷிகள் நிற்கிறார்கள் திருவேங்கடத்து இறைவா தவ சிவன் இந்திரன் அக்னி அஷ்டதிக் பாலகர்களும் நிற்கிறார்கள் பக்தியுடன் கரம் கூப்பி பணிவுடன் நிற்கிறார்கள் திருமுகம் தலை காண ஏங்கியே நிற்கிறார்கள் ஸ்ரீ வெங்கடாச்சலபதி தவ சுபாதம் வாசல் படியிலே கருடனும் சிங்கமும் ஆதிசேஷனும் ஸ்ரீநாகராஜனும் கஜராஜனும் குதிரை அரசும் உனை காண ஒன்றோடு ஒன்று போட்டியிடுதே ஸ்ரீவேங்கடாச்சலபதீரா சுப்பிரபாலம் சனி இந்திரன் புதன் சுக்ரன் சூரியன் செவ்வாய் ராகு கேது எனும் போல்கள் உன் வாசல் நிற்கிறார்கள் அழியார்கள் போல வந்து நிற்கிறார்கள் ஸ்ரீவேங்கடாச்சலபதி சலபதி பிரபாதம் நிகழ்கின்ற கலியின் வாழ்கின்ற நிலையைக் கண்டு நிழல் திருவடிதான் துணை என்று வரும் நாளில் முத்தியை தர வேண்டி திருப்பாதம் காண நிற்கிறார் ஸ்ரீ வெங்கடாச்சலபதி உயிர் வாழ சொர்க்கம் தரும் குந்திரு கோபுரத்தின் பொற்கரசம் தரும் ஒரு திவ்ய தரிசனத்தை கண்ட பின்பு அதை விட்டு உண்டை நாடிடும் அழியவர் இங்கே ஸ்ரீவேங்கடாச்சலபதே தவ சுபாதம் திருமகளும் நிரபகளும் போற்றுகின்ற அமுதக் கடலே முனிகளும் ரிஷிகளும் ஒன்று சேர புகழ் தருவாய் சேஷனும் கருடனும் வணங்குகின்ற திருவடி உடையோனே ஸ்ரீ வெங்கடாச்சலபதி தவசு श्री पुरुषोत्तम वासुदेव वैकुण्ठ माधव जनार्दन चक्रधार श्रीचक्रमेन्द्रिय अरुणुम् पारिजात श्रीवेङ्कटाचलपदे तव सुप्रभातम् மன்மதனின் அழகினை தினம் வென்றிடும் அழகு கொண்டாய் திருமகளும் ஆசை கொள்ளும் கண்கள் கொண்டாய் மங்களம் பொழியும் குணங்களை கொண்டு நின்றாய் ஸ்ரீ வெங்கடாச்சலபதி தவசுப்பிரபாதம் ी आमय वामनाग वरागमाग सिंहमाग मुनि परशुरामराग रविकुल बलरामनाग श्रीकृष्णज्यन कल्कियन दोण्ड्रिय देवा श्रीवेङ्कटाचलपति तव सुप्रभाम् ஏலம் லவங்கம் கரும் பச்சை கற்பூரம் சேர்த்து தீதம் நிரம்பிய ஒளி பொற்குடம் தலையில் தாங்கி அந்த யாவரும் தவசு பிரபாதம் ஒளி தோன்றி புவியாவும் கவலமலர் தாங்கிரியும் ஒளி கண்டு புயும் ஸ்ரீயோடு குரல் பாட அடியார் கண் மங்களம் வேண்டி உன் கோவிலில் நிற்கார்கள் ஸ்ரீ வீரேங்கடா சலபதி தவสุப்ரபாதம் चतुर्वेदनोड फलदेवर्गल मुनी कलंदार முதலான தபயோகி தேவர்கள் 운વાસல்ীন্দ্রார் மங்களபಸ್ತುக்களை கையில் ஏந்தி நின்றார் ஸ்ரீ வெங்கடாசலபதே தவசுப்ரபாதம் ஸ்ரீலட்சுமி புரகின்ற குற்றமற்ற குணனே பிறவி கடனை தீர்த்திட அருளும் அன்னையே வேதாந்தம் என்று நிஜம் வாழ புதவும் இறையே ஸ்ரீவேங்கடாச்சலபதி தவ சுப்பிரபாதம் திருமலைநாதனின் திருப்பள்ளி எழுச்சிதனை அதிகாலை வேளையிலே பாராயணம் செய்பவர்க்கு அகலும் துன்பம் யாவும் ஏழ் நல் அடியார்கள் வாழ்த்தும் வரவும் வந்து சேருமே கமலம் மலர் மேல் வசிக்கும் மகளே உரைவாள் பெருமாள் திருமார்பினிலே திகழுநல் குங்கும மேனியனே விஜயீ பப வேங்கட சைலபதே கமலம் மலர் மேல் வசிக்கும் மகளே முறை வாழ் பெரு வாழ் திருமார்பினிலே திகழுங்கள் குங்கும மேனியனே விஜயீ பப வேங்கட சைலபதே கமலம் இதற் போல் நல் கண்ணுடையான் கடல் மேல்முறை பஞ்சனை கொண்டவனே நலங்கள் தரும் செல்வம் எல்லாம் தருவாய் திருவேங்கடனே என்னை காத்தருள்வாய் எழி பிரம்மனுடன் சிவனாறு முகன் எனும் தெய்வம் எல்லாம் முனை போற்றிடுவார் இறைவா தலைவா திருவேங்கடவாசைலபத்தேஎய காத்தருள்வாய் தீண்டிடும் வினை தீவினைகள் பல நூறு தவறுகளின் துயர்நிலைகள் யாவும் தீண்டிட உனை தயவை தந்தென்னை காத்தருள்வாய் உயர்வேங்கடமாமலை நீதி நிலே வரம் யாவும் தருகின்ற வள்ளலும் நீ மறைகள் போற்றும் பரம் பொருள் உனை உனையின்றி தெய்வம் இல்லை குழலின் மொழியால் பல நூறு கோடி அழகிய கோப்பியர் கண்டவன் நீ பல நூறு கோடி மதனின் அழகை வசுதேவன் மகன் முனை அறிவேனே ரகு காத சரதன் மகனே விளையேந்திய வீரனின் ரகுநாயகன் பெயரால் என்னை காத்தருள் செய்யும் கருணை கடலே பூதேவியின் மகளாம் சீலையினை பூங்கரந்தனை பிடித்த நாயகனே தென் இலங்கையின் அரக்கடை மாவனே உன் மலனெனும் திருவடி சரணமையா நல் வீரமும் முகமும் நல் குணமும் இரு தோல் தினம் கொண்டவனே ரகுகுல தெய்வம் உன்னை அன்றி எந்த மனதினில் இனி ஒரு தெய்வம் இல்லை உன்னை அன்றி தெய்வம் இல்லை வெங்கடேஷா உன் நாமம் தேதின்றி ஏதுமில்லை ஸ்ரீனிவாசா அருள்வாய் அருள்வாய் மரவேன் வெங்கடேஷா விருப்பம் அருள்வாய் மனம் முந்த நடியை பரவாமல் இருக்க தினம் முன்னே தியானித்து நிற்கின்றேன் அதன் காரணத்தால் புதன் திருக்கோலம் எனக்கருள் செய்திடுவாய் பிரபு வெங்கடேஷா பிறகுிகளால் ஏற்பட்ட தீவினையால் பிழைகள் ஒரு செய்தேன் மன்னித்தருள் மன்னித்தருள் கிளீஷை லசிகாமணி ஓ கோசலையின் புதல்வா ஸ்ரீராமா காலை புலரத் தொடங்குதே கண்மலர்வாய் பரந்தாமனே உன்னாலே யாவும் நடக்கும் கோசலையின் புதல்வா ஸ்ரீராமா காலை புலரத் தொடங்குதே கண் மலர்வாய் பரந்தாமனே உன்னாலே செயல் யாவும் நடக்கும் கண்மலர்வாய் கண் மலர்வாய் கோவிந்தா கருடவாகனா கண் மலர்வாய் கமலா காந்தா உலகம் நன்மைகள் பெற உலகேழும் போற்றும் திருவேங்கடபதியின் துணையே மதுகைடவர் எண்ணும் என்னும் சூரனை மாஸ்த்த தாயே திருமாலின் மார்பில் திகழ்கின்ற தெய்வத்தாயே ஸ்ரீவேங்கடேசன் ஸ்ரீ வெங்கடேஷன் துணையே அருள் வேண்டி உனை வணங்கி தொழுகின்ற அடியார்கள் குறை தீர்க்கும் கருணையோடு மனை எங்கிலும் நிறைந்திருப்பாய் மனம் கவரும் ஏழுமலை வாடும் திருவேங்கடமூர்த்தி ஸ்ரீ துணையே தவ சுப்பிரபாதம் முழு நிலவு வதனம் கொண்டு மின்னும் கண்ணியே சிவன் பிரம்மன் இந்திரன் முதலோர் தொழுதிடும் துணையே ஸ்ரீலக்ஷ்மியே அத்ரி முதலான ரிஷிகளும் உடல் அணையந்து அழகான மலர் தாமரை தனை கொய்து வந்து उन्पादक् कमलप् पूजै तनै सेइधु निंग्रार् शेशाद्री मलयोने तवसुप्रबादं। सिवन् ब्रम्मन् गुहन् इन्दिरन् मुदलान दैवम् यल्लाम् நீ உலகந்த பெரும் கீழைகளை சொல்லி மகிழ்ந்தார் ஆதர் குரு பஞ்சாங்கமும் பாடுகின்றார் பரிபூரணமாய் விளங்கும் பதேதவசு பிரபற்றே மலர்ந்த எழுத்தாமரை தென்னை பாக்கு பற்றி கிடந்த நறுமணங்களை எடுத்து கொண்டு இளந்தென்ற குளிராக உனை காண வீசுகிறது கமலக் கண்டிரவாய் தவசு பிரபாதம் கண்ணால் கண்டு உண்ணாத நல்கனி அமுதம் உண்ணாமல் புனை காண ஏங்கியே நிற்கிறது கிளிகள் உண்ணாமம் பாடியே மகிழ்ந்ததை போல பரிபூரணமான இறைவா தவசு பிரபாதம் முன் வண்ணம் காட்டும் நீ செய்த பெரும் எல்லாம் நாரதர் நயமுடன் வீணையில் இசை ஊட்டி நாரணன் முனை காண காணம் பாடுகிறார் சேஷாதிரி மலைவாழ் தவ சுப்பிரபாரம் இரவெல்லாம் கமலமல தேனினை மகிழ்ந்துண்டு பூபால கேட்டு சிறகினை அகல விரித்து கோபாலன் புகழ்பாடி திருவடியே வருதே சப்தகிரி மலைவாழ் இறைவாதவ சுப்பிரபாதம் கோபியர் குடிசையிலே எழுகின்ற மத்தின் ஓசை அவர்தம் கையில் கடைகின்ற பானையின் மற்றும் ஓசை எட்டு திசைகளும் வந்து ஒலி கேட்கிறதே பரிபூரணமாகிய பெருமானே தவ ஆதவன் காத்திடும் அழகு மலர் தாமரையின் வேணி கண்டு கருமேணி வண்டினம் மலர்களின் மேல் கர்ப்பம் கொண்டு சிறகினால் புற சொலித்து பலம் வருதே சேஷாத்ரி மலைநாதாத்தவ சுபாதம் தொழுவோர்க்கு அருள்யாவும் தருகின்ற அழகான நிதியே நினைப்போர்க்கு நீங்காத செல்வமாய் வருகின்ற பதியே ஸ்ரீதேவி உன்மார்பில் குடிக்கொண்டாள் திருமூர்த்தி பரிபூரணமாகிய திருவே தவ சுப்பிரபாதம் பழகிய புஷ்கரிணி தீர்த்தத்தில் நீராடியதால் அயனும் அரணும் சப்தரிஷிகளும் வேணி தனை நீரில் கழுவி உன்னருள் வேண்டியே உண்வாசல் நிற்கிறார் திருவேங்கடத்து இறைவா தவ சுப்பிரபாரம் நீ வாழும் சேஷமலை கருடமலை வேங்கடமலை நாராயணமலை ரிஷமலை வருஷபமலை என்றும் மலை நாமம் தனை பாடி முனி ரிஷிகள் நிற்கிறார்கள் திருவேங்கடத்து இறைவா தவ சுப்பிரபாதம் சிவன் இந்திரன் அக்னி அஷ்டதிக் பாலகர்களும் நிற்கிறார்கள் பக்தியுடன் கரம் கூப்பி பணிவுடன் நிற்கிறார்கள் திருமுகம் தலை காண ஏங்கியே நிற்கிறார்கள் ஸ்ரீ வெங்கடாச்சலபதி தவ வாசல் படியிலே கருடனும் சிங்கமும் ஆதிசேஷனும் ஸ்ரீநாகராஜனும் கஜராஜனும் குதிரை அரசும் உனை காண ஒன்றோடு ஒன்று போட்டியிடுதே ஸ்ரீவேங்கடாச்சலபதி சுபாலம் சனி இந்திரன் புதன் சுக்ரன் சூரியன் செவ்வாய் ராகு கேது எனும் போல்கள் உன் வாசல் நிற்கிறார்கள் அழியார்கள் போல வந்து நிற்கிறார்கள் ஸ்ரீவேங்கடாச்சலபதி தவசு தவசுப்ரபாதம் நிகழ்கின்ற கலியின் வாழ்கின்ற நிலையைக் கண்டு நிழல் உந்தன் திருவடிதான் துணை என்று வரும் நாளில் முத்தியை தர வேண்டி திருப்பாதம் காண நிற்கிறார் ஸ்ரீவேங்கடாச்சலபதி தவசு உயிர் வாழ சொர்க்கம் தரும் குந்திரு கோபுரத்தின் பொற்கலசம் தரும் ஒரு திவ்ய தரிசனத்தை கண்ட பின்பு அதை விட்டு உன்னை நாடிடும் அழியவர் இங்கே ஸ்ரீவேங்கடாச்சலபதி தவசு பிரபாதம் திருமகளும் இரமகளும் போற்றுகின்ற அமுதக் கடலே முனிகளும் ரிஷிகளும் ஒன்று சேர புகழ் தருவாய் சேஷனும் கருடனும் வணங்குகின்ற திருவடி உடையோனே ஸ்ரீ வெங்கடாச்சலபதி தவசு பிரபாதம் श्री पुरुषोत्तम वासुदेव वैकुण्ठ माधव जनार्दन चक्रधार श्रीचक्रमेनिय अरुणुम् पारिजात श्रीवेङ्कटाचलपदी तव सुप्रभातम् மன்மதனின் அழகினை தினம் வென்றிடும் அழகு கொண்டாய் திருமகளும் ஆசை கொள்ளும் கண்கள் கொண்டாய் மங்களம் பொழியும் குணங்களை கொண்டு நின்றாய் ஸ்ரீ வெங்கடாச்சலபதி தவசுப்பிரபாதம் ै वामनाग वरागमाग सिंहमाग मुनि परशुरामराग रविकुल बलरामनाग श्रीकृष्णन्य कल्कियन तोण्य देवा श्रीवेङ्कटाचलपति तव सुप्रभाम् ஏலம் லவங்கம் கரும் பச்சை கற்பூரம் சேர்த்து தீத்தம் நிரம்பிய ஒளி பொற்குடம் தலையில் தாங்கி யாவரும் ஒளி தோன்றி புவியாவும் தான் விரியும் ஒளி கண்டு புயும் ஸ்ரீயோடு குரல் பாட அடியார்கள் மங்களம் வேண்டி உன் கோவிலில் நிற்கார்கள் ஸ்ரீ வீங்கடா சலபதி তব சுப்ரபாதம் சதுர்வேதனோடு பல தேவர்கள் முனி கலந்தார் முதலான தபயோகி தேவர்கள் உன் வாசல் நின்றார் மங்களபஸ்துக்களை கையில் ஏந்தி நின்றார் ஸ்ரீ வீங்கட अपते तव सुप्रभातम श्रीलक्ष्मी भुरगिन्द्र गुणने पिरविकडने तीर्थिडा अरुणुम् अन्नये वेदांतम एन्धु निजम वाळ बुदगुंग इरेये श्री तव सुप्रभातम திருமலைநாதனின் திருப்பள்ளி எழுச்சிதனை அதிகாலை வேளையிலே பாராயணம் செய்பவர்க்கு அகலும் துன்பம் யாவும் ஏழ் நல் அடியார்கள் வாழ்த்தும் வரவும் வந்து சேருமே കമലം മലർമേൽ വസിക്കും വസിമേ ഉൾ തണിലേ തികഴുങ്ങൾ കുങ്കുമേനിയനെ വിജയി ബവ വെങ്കടൈലപതേ കമലം മലർമേൽ വസിക്കും വസിമകളേ ഉറേവാൾ പെരുമാൾ തരുമർബണിലേ തകഴുങ്ങൾ കുങ്കുമേനിയനേ വിജയി ബപ വെങ്കട ശൈലപതേ கமலம் இதற் போலல் கண்ணுடையான் கடல் மேல் மேல்முறை பஞ்சனை கொண்டவனே நலங்கள் தரும் செல்வம் எல்லாம் தருவாய் திருவேங்கடனே என்னை காத்தருள்வாய் எழில் பிரம்மனுடன் சிவனாறு முகன் எனும் தெய்வம் எல்லாம் முனை போற்றிடுவார் இறைவா தலைவா சசைலபதே ருஷைலபத்தேயனை காத்தருள்வாய் எனை தீண்டிடும் பல்வினை தீவினைகள் பல நூறு தவறுகளின் துயர்நிலைகள் யாவும் தீண்டிட நாடுகிறேன் தயவை தந்தென்னை காத்தருள்வாய் உயர்வேங்கடமாமலை மீதி மீதினிலே வரம் யாவும் தருகின்ற வள்ளலும் நீ மறைகள் போற்றும் பரம்பொருள் பொருள் மரவேன் உனையின்றி தெய்வம் இல்லை குழலின் ஒளியால் பல நூறு கோடி அழகிய கோப்பியர் கண்டவ நீ பல நூறு கோடி மதனின் அழகை வசுதேவன் மகன் உனை அறிவேனே ரகு குலத்திலகாத சரதன் மகனே விளையேந்திய வீரனின் ரகுநாயக்கன் ராமாயணும் என்னை காத்தரு செய்யும் கருணை கடலே பூதேவியின் மகளாம் சீலையினை பூங்கரந்தனை பிடித்த நாயகனே தென் இலங்கை அரக்கனை மாய்த்தவனே உண்மலனும் திருவடி சரணமையா நல் வீரமும் முகமும் நல்குணமும் இரு தோல் தினம் கொண்டவனே ரகுகுல தெய்வம் உன்னை அன்றி எந்த மனதிலில் இனி ஒரு தெய்வம் இல்லை நன்றி தெய்வம் இலை வெங்கடேஷா உன்னாமம் வேதின்றி ஏதுமில்லை ஸ்ரீனிவாசா ஹரே வெங்கடேஷா அருள்வாய் அருள்வாய் வரவேன் வெங்கடேஷா விருப்பம் அருள்வாய் மனம் முந்த நடியை பரவாமல் இருக்க தினம் முன்னை தியானித்து நிற்கின்றேன் அதன் காரணத்தால் புதன் திருகோலம் எனக்கருள் செய்திடுவாய் பிரபு வெங்கடேஷா பிறகுிகளால் ஏற்பட்ட தீவினையால் பிழைகள் நூறு செய்தேன் மன்னித்தருள் மன்னித்தருள் ரேஷையில் சிகாமணி